حي على الفلاح.
கவலை இறையடியானின் பண்பில் இறைமறை கூறாத ஒன்று. என் நேசனே, தங்கள் தலைகளுக்கு மேல் வாள்கள், எதிரிகள் குனிந்தால் மரணத்தை எதிர்கொள்ளும் நிலை. இறைத்தூதர் அந்த நேரத்தில் கவலை கொண்ட தன் தோழருக்கு சொன்ன வார்த்தை, கவலை வேண்டாம், இறைவன் நம்மோடு இருக்கின்றான். இறைத்தூதர் மூசா, முன்னால் கடல், பின்னால் எதிரிகள். உடனிருந்தவர்களின் வார்த்தை, கைவிடப்பட்டு விட்டோம் மூசா. இறைத்தூதர் மூசா கூறினார், ஒருபோதுமல்ல, என் இறைவன் என்னோடு இருக்கிறான், அவன் எனக்கு வழிகாட்டுவான். என் நேசனே, இவர்களின் இந்த ஆழமான நம்பிக்கைக்கு அடித்தளம் இந்த மூன்று கேள்விகளின் பதிலை கொண்டு மட்டும்தான். முதல் கேள்வி, நம் சிரமத்தின் இந்த நிலையை இறைவன் அறிந்தவனா இல்லையா? ஆம், அறிந்தவன். இது அவனின் நாட்டமா இல்லையா? ஆம், அவனின் நாட்டம்தான். இதை நீக்க அவன் சக்தி பெற்றவனா இல்லையா? ஆம், அவன்தான் முழுவதுமான சக்தி பெற்றவன். என் நேசனே, இந்த மூன்றையும் உணர்ந்து இப்போது இந்த வார்த்தையை மீண்டும் ஒரு முறை சொல். இறைவன் என்னோடு இருக்கின்றான், அவன் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டான். இந்த உணர்வின் வார்த்தை தான் இறைத்தூதரை குகையின் இருள்களில் பாதுகாத்தது, மூசா நபியை கடலை பிளக்க வைத்தது. அவர்களை பாதுகாத்த அதே வார்த்தை உன்னையும் என்னையும் எப்படி பாதுகாக்காமல் போய்விடும்? ஆனால் என் நேசனே, இறைவனை உன்னோடு இருக்க ஆசைப்படும் நீ அவனோடு இருக்கின்றாயா? அவனோடு நீ இருக்கும் வரை மட்டுமே அவன் உன்னோடு இருப்பான் என்ற உண்மையை ஒருபோதும் மறந்து விடாதே.